டம்மு டும்மு டமால் பொய் சொய் டர் புர். என்னடா இது ஒரே வெடிச்சத்தமா இருக்குது? AK-47 பத்தி பேச போறேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம உடம்புக்குள்ள ரெண்டு துவாரங்கள் வழியா காத்து வயிற்றுக்குள்ள போகுது. ஆனா மூணாவது துவாரம் வழியா காத்து ஏன் வெளியே வருது? ரெண்டு துவாரத்தையும் யூஸ் பண்ணுது, மூணாவது துவாரத்தையும் யூஸ் பண்ணுது. மூணாவது துவாரத்தை ஏன் யூஸ் பண்ணுது? மூணாவது துவாரம் வழியா நாம போடுற அந்த அணுகுண்டு ஏன் நாத்த அடிக்குது, கப் அடிக்குது, தாங்க முடியல, தலை தெரிச்சு ஓடுறோம்? அப்படி நாம எல்லாரும் பயந்து ஓடுற அந்த பாமை நாம நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? அந்த பாமை ஸ்மூத் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த பாம்புல இருந்து நாத்தத்தை பிரிச்சு எடுக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிளான ரெமெடி நம்ம வீடியோல இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வீடியோக்குள்ள வாங்க. அந்த குசுவை ஒரு புடி குடிக்கிறோம். இன்ட்ரோ பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு இருப்பீங்க நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொல்லிட்டு. ஸோ நம்ம உடம்புல இருந்து எப்படி காற்று உள்ளே போகுது, எப்படி காற்று வெளியே வருதுன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள ரெண்டு வழியாக காற்று உள்ளே போகுது. காற்று போகிற வழி ரெண்டு வழி, ஆனால் காற்று வர வழி மூணு வழி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம உடம்புக்குள்ளே போகிற காற்று ஏன் மூணாவது ஒரு வழியை பயன்படுத்தி வெளியே வருது அப்படின்றத பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாய் வழியாக வந்து அளவுக்கு அதிகமான காற்று வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஏப்பம். சரி, மற்ற வழியாக எப்படி காற்று வருது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம உடம்புக்குள்ளே போகிற காற்று ரெண்டு வழியாக நம்ம உடம்புக்குள்ளே போகுது, ரெண்டு வழியாக போகிற காற்று மூணாவது வழியாக வெளியே வருது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள வாயுக்களோட அளவு அதிகரிக்கும் பொழுது, கரிமல வாயு கொண்ட உணவுகளை வந்து நம்ம அதிக அளவில் உட்கொள்ளும் போது, குளிர்பானங்களை குடிக்கும் போது, ஸோ இது வந்து குடல் வழியாக இந்த காற்று போயிடுது. ஸோ இந்த குடல் வழியாக டிராவல் பண்ணி நம்மளுடைய மூன்றாவது வழியில வெளியே வரும்போது தான் அந்த காற்று வந்து நாம் எல்லாரும் சொல்கிறோம் குசு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு நாம் இந்த பதிவில் குசுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். குசு எப்படிலாம் விடுறாங்க, குசுவால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, குசு வந்துச்சுன்னு வச்சுங்களேன் அதை எப்படி விடுறது அப்படின்றதே ஒரு பெரிய மேட்டர் ஆகிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஹிரோசிமா நாகசாகில பாம்பு போட்டாங்க சொல்லுவாங்க, அதாவது அணுகுண்டை போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அணுகுண்டை கூட தைரியமா இதுமா போட்டுருவான். நம்ம தலைவன் வந்து இந்த பாம்பை போடணும்னு சொன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனில், கல்யாண வீட்டில், இல்லை நம்ம வீட்டில் ஹாலில், நமக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் வரும்போது, இல்லை ஆஃபீஸில், எந்த சூழ்நிலையும் சரி, அவனை போடக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனிமையில் இருக்கும்போது வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த குசுவை நாம நைஸாவோ இல்லை அதிரடியாவோ எப்படியோ ஒரு விதத்துல விட்டுருவோம். ஆனால் யாருன்னா இருக்கும் சொல்ல மட்டும் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், சான்ஸே இல்லை. அதை எப்படி அடக்கி கிட்டக்கி எப்படி எவ்வளோ கமுக்கமோ எவ்வளோ சைலண்டா விட முடியுமோ அவ்வளோ சைலண்டா விடுவோம். கரெக்டுங்களா? எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பீங்க, எல்லாருமே இதை பண்ணியிருப்பீங்க. இது வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தைங்க தெரியாம பான்னு விட்டுருவோம் கேஷுவலா. குழந்தைங்களே சில டைம்ல குசு விட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏய் நீ தானே விட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குசு நார்மலா குசு விடுறது பரவாயில்ல, அதை கூட நம்ம சமாளிச்சிடலாம். சில பேர் குசு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சான்ஸே இல்லை, அந்த ஹால்லே இருக்க முடியாது. போட்டு நான் போட்டேன்னு சொல்லிட்டு அவனையும் மூக்க முடிப்பா. நம்ம எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அழுக்குன ஸ்மெல், சாக்கடையில கூட அந்த ஸ்மெல் வராது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஸ்மெல்லு வந்து வந்துடும். ஐயோ தாங்கவே முடியாது நம்மளால, எழுந்து கூட ஓடுவாங்க தலை தேய்ச்சி, அந்த அளவுக்கு மோசமான ஸ்மெல்லு. ஸோ அது மோசமான ஸ்மெல்லு ஏன் வருது? நாம மோசமான பொருள் எதுவுமே சாப்பிடல. நம்ம சாப்பிட்ட பொருள் எல்லாம் நல்ல பொருள் தான், நம்ம சாப்பிட்ட பொருள்லாம் வாசனையான பொருள் தான், கம்ம கம்ம கம்மன்னு சாப்பிட்ற பொருள் ஏன் இப்படி கும்மு கும்மு வெடிச்சு செதற அளவுக்கு நம்ம மூக்குள்ளே போக முடியாதுங்க. ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போகுது சில டைம்ல. அது அப்படி குப்புன்னோடனே அப்படியே தூக்கிடும் ஆளை. ஐயோ என்னடா இது தாங்க முடியல சொல்லிட்டு பிச்சுன்னு ஓடிடலாம் போல. அந்த அளவுக்கு மோசமான அந்த குசுவை, அந்த குசுவை எப்படி வருது, ஏன் அதனால வருது அப்படின்றத நம்ம என்னன்னா யோசிக்கிறோமா? நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற வாயுக்களோட அளவு பார்த்தீங்கன்னா வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி வேறுபடும் போது நம்ம வாய் வழியா வர்ற அந்த காத்தை ஏப்பம்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிடுறோம். ஆனா நம்மளுடைய மூணாவது வழியில வரக்கூடிய அந்த காத்தை மட்டும் நாம குசுன்னு சொல்றோம். ஸோ இதனாலதான் குசு வருது. ஸோ ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரியும் இது மாறுபடுது. ஸோ நம்ம வந்து நல்ல ஃபுட்டை தான் சாப்பிட்ருப்போம், நல்ல விஷயம் தான் பண்ணியிருப்போம். நேற்றுலேருந்து நம்ம எதுவுமே சாப்பிடல கொள்ளல. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா குசு கண்டிப்பாக வரணும், அதுதான் மேட்ரு. சில பேர் பார்த்தீங்கன்னா வயிற்றுல போட்டு டமால் டிமில் பற்றிட்டே இருக்கும், எப்படான்னு இருக்கும். அவன் அப்படியே சுத்தி கித்தி அங்கே இங்கே போய் இச்சி கிச்சி நம்மளை ஒரு வழியாக்கி வெளியே வந்து மூணு வெடியும் பாருங்க, அப்பாடா மழை பெஞ்சு விட்டா மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும். ஆனா தலைவன் வரும்போது பக்கத்துல யாரும் இருக்கக்கூடாது, அதுதான் மெயின் பிரச்சனை. ஸோ இந்த குசு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே நம்ம லைஃப்ல எல்லாரையும் வந்து துரத்திட்டே வர ஒரு விஷயம்தான். எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்போம். வீட்டில் பெரியவங்க இருக்கா வச்சுக்கோங்களேன், எங்கள் தாத்தா கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்போம், இல்லை சாப்பிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று சம்திங் பண்ணிட்டு இருப்போம், சிரிச்சுன்னு பேசிட்டு இருப்போம். அவர் ஸ்டார்ட் பண்ணாருன்னா மோட்டார் பைக் பார்த்துருப்பீங்களா, புல்லட், இப்போ இருக்குது புல்லட்டு, சும்மா டம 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 டமன்னு போய்கிட்டே இருக்கும். அப்படியே கண்டினியூ போய் டம் டம் டம்னு முடியும். அப்படி முடியும் போது எல்லாரும் சிரிக்க முடியாது, அப்படியே சைலண்டா பக்கம் என்னடா பண்றாரு தாத்தா அப்படின்னு குட்டி பசங்க பண்றதா, தாத்தா என்ன தாத்தா சும்மா தொலை பண்ணிட்டே இருக்க, டம்பு டம்புன்னு போட்டுக்கிட்டே இருக்கிற, ஏய் நான் என்னடா பண்றது வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நம்ம சைலண்டா வந்தாலும் அதுலயும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாரு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பா தாத்தா குசு விட்டோம்னா எந்த ஸ்மெல்லும் வராது, நீங்க ஒன்னும் எல்லாம் மூக்கை ஏத்து பாருங்க, குசு நாத்தமே அடிக்காது அப்படின்னு சொல்லுவாரு. சரி அதுக்காக நம்ம ஈத்த பார்க்க முடியும், நாங்க எல்லாம் மூக்க புத்திட்டு ஓடிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை வருமோ வராது தெரியல. எங்க பாட்டின்னு சொல்லி சமாளிப்பாங்க, தாத்தா குசு விட்டா அந்த பிரச்சனை வராதுப்பா, நீங்க குசு விட்டா தான் பிரச்சனை ஆகுது சொல்லுவாங்க. சின்ன வயசா இருக்கும்போது என் தம்பி பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வரிசையா பார்த்துட்டு இருப்போம். என் தம்பி தான் வந்து இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவான். எதனா சைலண்டா போட்டான்னு வச்சுக்கலாம், அவங்களாம் அப்படியே வீடே இது வேணும், ஒரே சண்டை நடக்கும். உடனே வீட்டுக்குள்ள என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க எல்லாம் உங்க லைஃப்ல பண்ணிருக்கீங்களான்னு தெரியல, பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. இது குசு வீட்டுல ஒரு 4-5 பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாராச்சும் ஒருத்தர் குசு விட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம். என்ன விஷயம்னு நான் சொல்றேன், உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா ஓகே அப்படின்னு நினைச்சு பாருங்க. நம்ம பழசை நினைச்சு பார்க்கறது ஒரு வாய்ப்பு. குசு விட்டதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, குசு விட்டா அந்த கிரிமினலை நம்ம ஃபேமிலியில இருக்கிற ஒரு 5 பேரோ இல்லை 6 பேரோ 4 பேரோ 3 பேரோ 2 பேரோ சம்திங் நம்மளை தவிர்த்து இன்னொரு ஆள் 2 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு நம்ம விடலை, அப்ப இன்னொருத்த விட்டுருப்பான்ல, அவங்கள மாட்டி விடணும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஐடியா ஒன்று பண்ணுவாங்க. யார் தலை சூடா இருக்குதோ அவங்க தான் வந்து குசு விட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்ன வச்சுக்கோங்களேன். உடனே நம்ம வீட்டுல இருக்கிற எங்க தம்பி இது மாதிரி எங்க தாத்தா சொல்லுவாரு, டக்குன்னு எங்க தம்பி என்ன பண்ணுவான், டக்குன்னு தலையை தொட்டு பார்ப்பான், என் தலை சூடா இல்லை அப்படின்னு சொல்லுவான். அது அவன் தலை சூடா இல்லைன்னா அவன் குசு விடலன்னு அர்த்தம் இல்லை, அது சொல்றதே சும்மாதான். குசு விட்டா யார் தலையும் சூடா ஆகாது. இவர் சொன்னதும் டக்குன்னு அந்த யார் அந்த கிரிமினலும் டக்குன்னு தலைமையில கை வச்சிருவாங்க. நீங்க இது வரைக்கும் கேள்விப்படலைன்னு சொன்னா இப்பதான் புதுசா பாக்குறீங்க இந்த விஷயம்னா, நீங்க வேணா சும்மா ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்க, எப்போவாச்சும் சொல்லி பாருங்க உங்க ஃபேமிலியில. கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர் இல்லை, யார் அந்த பாம்பை போட்டாங்களோ அந்த பாம்பை போட்டவங்க கண்டிப்பா தலைமையில கையை வச்சிடுவாங்க. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம், பாம்பு மேட்டருக்கே நம்ம வந்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. பெரிய பெரிய நம்ம தீபாவளியில கூட பார்த்தீங்கன்னா செம்ம வெடி, இந்த வெடி அந்த வெடி சொல்றாங்க. இது பத்தாததுக்கு உலக நாடுகள் வந்து பெரிய பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி பாம்பு போடுறாங்க, அந்த குண்டை போடுறாங்க, இந்த குண்டை போடுறாங்க, இது மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஸோ இதை பற்றிலாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இந்த குசு மேட்ரு அப்படின்னு வந்துட்டா நம்ம வீட்டில் அந்த சவுண்டு கேட்கக்கூடாது சொல்லிட்டு நல்லா நீங்கள் எல்லாரும் வாட்ச் பண்ணலாம். நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் வாட்ச் பண்ணுங்க, லேடிஸாக இருந்தாலும் வாட்ச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன ரகசியம் தான் சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நம்ம வீட்டுங்களில் அதாவது ஆண் பெண் ரெண்டு பேரும் சரி சமம், ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கு. ரெண்டு பேராலையுமே குசு விட முடியும், ஆணாலையும் விட முடியும், பெண்ணாலையும் விட முடியும். ஆனால் நான் என்னோட பர்சனல் அனுபவத்தை தான் சொல்கிறேன். இது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்கள் அப்படி நடந்தால் நம்ம வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 90%, 90 சொல்லலாம், 90 above 95% பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோ இல்லை நம்ம படிக்கிற வயசுலேருந்தே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பருவத்துலேருந்தே கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக கேர்ள்ஸ் வந்து இந்த குசு விட்டா மாதிரி நான் அதிகமாக பார்த்ததே இல்லை. பாய்ஸ் தான் அதிகமாக குசு விடுவாங்க. அது சின்ன பசங்களாக இருந்தால் கூட சரி, நான் மோஸ்ட்லி பார்க்குறது பாய்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குசு விடுற மாதிரி எனக்கு தோணுது. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, சயின்டிஃபிக்காக எந்த ஆதாரமும் இல்லை. நான் அந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயம்லாம் எதுவுமே அவங்க போடல, காமனாக தான் போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையான விஷயம் நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோ இல்லை பெரியவங்களோ பாட்டியோ இவங்களோ இல்லை, நான் கூட அந்த ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் தாத்தா தான் சொன்னேன். ஸோ தாத்தா தான் விடுவாங்க தவிர எங்கள் பாட்டி விட்டா மாதிரியும் நான் பார்த்ததில்லை. ஸோ அப்போன்னு இல்லை, இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் விட்டது பார்த்ததே இல்லை. ஒருவேளை இந்த சைலண்ட் கில்லர் சைலண்ட்டாக அதை அமுக்கி கிமுக்கி எப்படியோ ட்ரை பண்ணி நம்மளுக்கு தெரியக்கூடாது, அவமானப்பட்டுறக்கூடாது, குசுறது ஒரு பெரிய அவமானம் அப்படிதான் நம்ம இடத்துல. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அவமானப்பட்டுறக்கூடாது, அசிங்கப்பட்டுறக்கூடாது, என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேர்ள்ஸ் வந்து ரொம்ப சைலண்ட்டாக அடக்கி இடுக்கி விடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் தான் நான் சொல்கிறேன், பதிவு பண்ணிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம காமனாக சொல்லலை. ஸோ ஒரு வேளை இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்க தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் நான் பார்க்கல, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்க, இது இல்லை இல்லை கேர்ள்ஸும் விடுவாங்கன்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி நான் பார்த்ததில்ல. இந்த ஒரு விஷயம் சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்கு, சீக்ரெட் கில்லர். ஒரு வேளை யாருமே இல்லாமல் சைலண்டாக நடக்குதுன்னா அது அந்த கில்லரோட வேலையாக கூட இருக்கலாம். இதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த குசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல நிகழ்ச்சியாக கூட இருக்கட்டும், ஒரு நல்ல சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் இந்த அழுக நாத்தம் உள்ள ஒரு குசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு குசு விட்டா போதும் அந்த ஏரியாவே காலி. சினிமா தியேட்டர்ல கூட நீங்க படம் பார்த்துன்னு இருக்கும்போது நல்லா படம் போயினே இருக்கும். சைலண்டா அந்த ஏசியில வேற பார்த்துட்டு போமா, பக்கத்துல எவனா சைலண்டா அந்த பாம்பை போட்டான்னு வச்சுக்கோங்களேன், கதை முடிஞ்சுது, படத்தை நம்ம பார்த்தா மாதிரி தான். அதுலயும் ஒரு முறை போட்டா பரவாயில்ல, போட்டுக்கினே இருப்பான். அப்போ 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 ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பான், புது படம் மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டு தான் வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி அப்படிதான் சினிமா தேட்டருக்கு போகும்போது தாங்க முடியலடா சாமி அப்படின்னு எழுந்து ஓடி இல்லாம படத்தை பார்க்காம அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. எவனும் தெரியல, நான் தலைமையில கை வச்சு என்ன சந்தேகப்பட்ட போறீங்க, நாங்க இல்லை, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் இல்லை, ஆனா முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சம்திங் ராங், யாரோ ஒரு இடத்துல இந்த ஃபால்ட் நடக்குது. ஸோ இது மாதிரி நம்மளை சுத்திலும் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் இந்த பாம்பு வெடிக்கும். பஸ்ஸில் சான்ஸே இல்லை. நீங்களாம் பஸ்ஸில் போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பஸ்ஸில் ஏறி லோட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அந்த கூட்டத்தில் நின்றுட்டு இருப்பீங்க. அதுவும் காலையில விட கொஞ்சம் சமாளிச்சிடலாம், ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது செம ரஷ்ஷாக இருக்கும். அந்த டைம்ல சில பேர் போட்டு தாக்குவாங்க பாருங்க. அவங்க எப்போ இறங்குறாங்களோ அதுக்கப்புறம் பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்குன்னா தலைவன் இறங்கிட்டான்னு அர்த்தம். நம்மளே புரிஞ்சுக்கலாம், எப்பா இந்த பாம்பு போட்ட ஒரு தொல்லை ஓஞ்சுதுறான்னு அந்த அளவுக்கு டார்ச்சர் போட்டுவானுங்க. ஸோ இந்த குசு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சத்தம் மட்டும் கேட்கறதுனால கூட பிரச்சனை இல்லை. நார்மலாக சத்தம் கேட்டாலே எல்லாரும் சிரிச்சிருவாங்க, நம்ம காமெடியாக மாட்டுவோம். அதனாலேயே நம்ம ரொம்ப மறைச்சு மறைச்சு விடுவோம். சில டைம்ல குசு வந்துச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி தூரமா போயிட்டு அப்பாடா டர் புர் விட்டுட்டு ரிலாக்ஸா வந்துடுவோம். கரெக்டா? ஆனா நம்ம எதிர்பாராத டைம்ல நம்ம ஃபேமிலிக்குள்ள இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது, ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போதோ, ஏதோ ஒன்று பண்ணும்போதோ, இல்லை வீட்டில் தூங்கும் போதோ, ரிலாக்ஸாக இருக்கும் போதோ, ஏதோ ஒன்று பண்ணும்போதோ இந்த அழுகுன நாத்தத்தோட ஒரு குசு வரும். அதுதான் இருக்கிறதுலே பிடிக்காத அருவருப்பா இருக்கும். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நாம சொல்ல வர பாயிண்ட் இதுதான். குறிப்பா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, நம்மளாச்சும் பெரியவங்க, நமக்கு எதனா தெரியும் கொள்ளும், நம்ம சமாளிச்சுப்போம். ஆனால் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபுட்டை தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ என்ன சாப்பிடணும் எது சாப்பிடணும் தெரியாம எதையும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க சாக்லேட் கீக்லேட் அது இது சம்திங் ஏதோ எதனால இந்த குசு வருதுன்ற விஷயத்த விட்டுருவோம். நம்ம குசு வந்து ரொம்ப நாத்தத்தோட ரொம்ப ஸ்மெல்லோட அப்படியே இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது குசு விட்டவனே மூக்கில் கையை பிடிச்சிக்கிறானா பார்த்துக்கோங்களேன். குறிப்பா எங்க வீட்டுல எங்க பெரிய பையன் பாம்பு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் கதை முடிஞ்சுது. தூங்கவே முடியாது. ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பா எழுந்துருவீங்க, அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். சரி என்னடா இது இவன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கானே சொல்லிட்டு வேர்த்து கொட்டுது, ஒன்றும் வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் நம்ம குசுவை விடக்கூடாது, குசு இனி ஒரு புடி பிடிச்சிடணும். அதனாலதான் வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வந்ததும் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு சொல்லணும் ஒரு சின்ன டிப்ஸ். இந்த சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம குசுவை அப்படியே அடிச்சு துரத்திடலாம். நம்ம கரப்பான்பூச்சி துரத்துறதுக்கு வீடியோ போட்டோம் இல்லைங்களா, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு போய் பாருங்க. ரொம்ப சிம்பிளா வீட்டுல இருக்கிற பொருளை வச்சே துரத்திடலாம்ல. அதே மாதிரிதான் இவனையும் யார் அந்த பாம் கில்லர் இவனையும் வந்து வீட்டை விட்டு, நம்ம பசங்களை விட்டு, நம்மளை விட்டு, நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை விட்டு அவனை அசால்ட்டா தூக்கி வெளியே போட்டுடலாம். அவனை அப்படியே புஷ்வானமாக்கிடலாம். அந்த புஷ்வானமாக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். ரொம்ப வேர்த்து போயிடுச்சுங்க, அதான் போயிட்டு லைட்டாக ஒரு டச்சப் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி நம்ம கதைக்குள்ளே போயிடுவோம். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த குசு துர்நாற்றம் வீசுது, அதுதான் முக்கியமான மேட்ரு. குசு விடுறது மேட்ரு இல்லை, குசு கண்டிப்பாக எல்லாரும் விடணும். குசு விட்டால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோன்றதுக்கே அர்த்தம். ஓகே, இதில் கிளியர் ஆகிடுங்க. ஸோ குசு வர்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. குசு ரொம்ப நாத்தமாக தான் வரக்கூடாது, கரெக்டா? ஸோ அப்படி விட்டா நம்ம மூக்கே பிடிச்சிக்கிற அளவுக்கோ இல்லை மாரடைப்பு வர அளவுக்கு, மாரடைப்பு வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அந்த பல்வேறு காரணங்கள்ல நான் கண்டுபிடிச்சது இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு மோசமான ஒரு நாத்தம் வேற எங்கிருந்தும் வராது, அது நம்ம உடம்புக்குள்ள தான் வரும். ஸோ நமக்கு நாமே வெடிகுண்டை போட்டு நாமளே அழிச்சிக்கிற மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் உள்ளுக்குள்ள போயிட்டு செரிமானம் ஆகி இந்த விஷயம்லாம் ஃபாலோ ஆகணும் வயிற்றுக்குள்ள. அப்படி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதிக பாக்டீரியாக்கள், அதாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அதிக பாக்டீரியாக்கள். இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா சல்ஃபரைட் ஹைட்ரஜன் அப்படின்ற ஒரு மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றுக்குள்ள வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணிடுது. ஸோ அந்த விஷயம் அதிகமாகிறதுனால தான் நம்ம விடுற அந்த குசு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம சுவாசிக்கிற நம்ம உள்ள அனுப்புகிற காற்று எல்லாமே நல்ல காற்று தான். ஸோ நல்ல காற்று அந்த வழியாக ட்ராவல் பண்ணும்போது அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் எடுத்துக்கிட்டு வெளியே வருது, அவுட்புட்டாக கிடைக்குது. ஸோ அதனால தான் நமக்கு நம்ம குசு வந்து ரொம்ப மோசமாகவும் தாங்க முடியாத அளவுக்கு வேதனையை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது காதலியை பிரிஞ்ச காதலன் கூட இவ்வளோ வருத்தப்பட மாட்டான் போல. ஆனால் அந்த குசுவை விட்டு அந்த நாத்தத்தால் நம்ம படுற கஷ்டங்கிறது அவ்வளோ பட கஷ்டம். ஸோ இந்த கெட்ட பாக்டீரியாக்களில் தான் முக்கியமாக சிம்பிளாக வந்துடும் மேடம் மேட்ருங்க. நம்ம வயிற்றுக்குள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ரஜனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெட்ட நாத்தம் வருது. ஸோ இந்த விஷயத்த நாம கிளியர் பண்ணோம். நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரே ஒரு சின்ன டிப்ஸ், நம்ம ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு போயிடுவோம். இதுதான் மேட்ரு, வேற ஒரு மேட்டரும் கிடையாது. Simple matter. நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டீங்க, படுத்தீங்க, தூங்குனீங்க, எல்லாம் ஓகே டன். காலையில் எழுந்து நம்ம எல்லாரும் ரெஸ்ட் ரூம் போய் ஆகணும். ஸோ ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது முக்கியமான இந்த ஒரு விஷயம்தான். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் 6 மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக ஒரு அலாரம் செட் பண்ணிட்டு ஒரு 5 மணிக்கு கண் விழிச்சிங்கன்னா போதும். அதாவது நீங்கள் 7 மணிக்கு எழுந்துங்கன்னா 6 மணிக்கு செட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எழுந்துக்கிறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி பண்ணால் கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சப்போஸ் முடியல, இது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதுக்காக சொல்கிறேன்னா கொஞ்சம் முன்கூட்டி சாப்பிட்றது கொஞ்சம் நல்லது. அது என்ன விஷயம்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஒரு 1 hour முன்னாடி என்ன சாப்பிட்ணும், அவ்வளோதான், சிம்பிள். என்ன சாப்பிட்ணுன்ற கேள்வி நீங்கள் இப்போ கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். என்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, அதை கொஞ்சமாக சூடு பண்ணிக்கணும். வெது வெதுப்பாக குடிக்கிற அளவு ஒரு பதம் இருக்கும் இல்லைங்களா? நார்மலாக காலையில் குடிக்க போறீங்களா, காலையில் பச்சை தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மேட்ருக்காக தான் இதை கண்டினியூ பண்ணக்கூடாது. கிளியர் ஆயிடுச்சுன்னா அதை யாரை கட்டிடணும் நீங்கள், ஓகேங்களா? ஸோ வெது வெதுப்பான கொஞ்சம் தண்ணி, லைட்டாக சால்ட், அதில் கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி, உப்பு கரிக்கக்கூடாது, உப்பு கரிக்கிற மாதிரி உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். குழந்தைங்களா இருந்தால் ரொம்ப கம்மியாக சேர்க்கலாம், ஓரளவுக்கு உப்பு சேர்த்தீங்கன்னா போதும். இந்த தண்ணியை ஒரு 1 hour முன்னாடி லைட்டாக உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஒரு கிளாஸு, பெரியவங்களா இருந்தால் 2 கிளாஸ் இல்லை 3 கிளாஸ் கூட போடுங்க. க்ளீனாக வாஷ் அவுட் பண்ணி பக்கா வெளியே தள்ளுறோம். இதை ஒரு 1 to நாள் விட்டும் பண்ணலாம். பெரியவங்களா இருந்தால் கண்டினியூ ஒரு 3 days இல்லை 4 days 5 days பண்ணீங்கன்னா 1 week தாங்க சுத்தமாக ஆகிடும். உங்கள் காற்று தென்றலே தோத்துரும். அந்த அளவுக்கு தென்றலுக்கு ஈக்குவலாக அப்படியே ஸ்மூத்தாக நீங்கள் எங்கே வேணாலும் விடலாம். அப்படியே ஜம்முன்னு விட்டு போயினேங்களா. 100 பேர் அப்படியே நீங்கள் விட்டு போனீங்கன்னா எதுவுமே கிடையாது, யாருக்கும் நீங்கள் விட்டது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக காற்று பிரியும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வைத்தியம் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தா இந்த விஷயம் அது சாப்பிடு, இந்த விஷயம் பண்ண, அதை பண்ணு, இதை பண்ணு, இது மாதிரி விஷயமே தேவையில்ல. ஒரே மேட்ரு, நாம உள்ள இருக்கிற குடோனை கிளீன் பண்ணிட்டோம்னா குடோனுக்குள்ள எந்த காற்று போனாலும் அந்த காற்று அதே காற்றா தான் வெளியே வரணும். அவ்வளோதான் மேட்ரு. குடோனை கிளீன் பண்ணாம நீங்க எந்த சென்ட்டை கூட வாங்கி உள்ள ஊத்துனீங்கன்னா சென்ட்டு அங்கே போய் கிராஸ் பண்ணி வந்தா சென்ட்டும் அதே நாத்தம் அதே கப்பு தான் அடிக்கும். கரெக்டுங்களா? நல்லா புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைங்களா இருந்தா ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் அதிகபட்சம். கொஞ்சம் குடிக்கிறவங்களா இருந்தா, குடிக்கிற பசங்களா இருந்தா, ரொம்ப சின்ன பசங்களா இருந்தா நீங்க ஸ்பூன்ல கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பூன்ல குடிக்கிற அளவுக்கு பசங்க கூட தேவையில்ல. நீங்க நார்மலா நம்ம பசங்க நிறைய ஸ்கூல் போவாங்க இல்லைங்களா, ஸ்கூல் போற பசங்களா இருந்தா ஆளுக்கு அரை டம்ளர் ஒரு டம்ளர் கொடுத்தீங்கனாலே போதும், இந்த மேட்ரு ஓகே. ரெண்டாவது முக்கியமாக ஒன்று சொன்னால அப்புறம் சொல்ல சொன்னோம் இல்லைங்களா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி குடிக்க சொன்னோம்ல, அது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கிளம்புற டைம்ல பரபரப்புல கரெக்டா எழுந்து அப்போ குடிச்சிட்டு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவன் உள்ள போய் இந்த வாட்டர் உள்ள போயிட்டு சர்க்குலேஷன் ஆகி வாஷ் பண்ணி அதை வெளியே எடுத்துட்டு வரணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்க நார்மலா போற மாதிரியே போயிட்டீங்க ரெஸ்ட் ரூமுக்கு, நார்மலா போய் முடிச்சிடுவீங்க, சத்தங்கத்தெல்லாம் வராது. நீங்க நார்மலா முடிச்சுட்டு வந்து கிளம்பி கிளம்பி வேலைக்கு போகணும்னு வச்சுங்க, பஸ்லயோ இல்லை ட்ரெயின்லயோ இல்லை பைக்லயோ எங்கேயோ இக்கட்டான சூழ்நிலையோ இல்லை டிராபிக்லயோ முக்கியமான இடத்துல நிற்கும் போது அந்த இடத்துல வயிற்ற கலக்கிடுங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாது, நீங்க காலி. சின்ன வயசுல காலோட போவோம்ல, அது மாதிரி பேண்ட்டோ ட்ரெஸ்ஸோ எதுலயோ ஊத்திட்டு ஓட வேண்டியதான். தயவு செஞ்சு சொல்றேன், மிஸ்யூஸ் பண்றாதீங்க. இது குறிப்பா நீங்க நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். அப்புறம் எங்க வேணாலும் நீங்க வருத்தப்படக்கூடாது. நாங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இதை மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நாங்க லீவ் டேஸ்ல தான் பண்றோம். ஸோ லீவ் டேஸ்ல கூட பண்ணலாம், ரெகுலர் டேஸ்ல பண்ணலாம். ஆனா இது பண்ணோம்னா பெரியவங்க எல்லாரும் ஒரு 4 மணிக்கோ இல்லை 5 மணிக்கோ இருந்து தண்ணியை குடிச்சிங்கன்னா எதையோ சுத்தமா வாஷ் பண்ணி வெளியே அனுப்ப போகுது. ஸோ அந்த ப்ராசஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ரெஸ்ட்ரூம் போயிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சு நினைச்சிட்டு நீங்க வந்து கிளம்பி வெளியே போயிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த டைம்ல தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு போயிட்டு சொன்னாரு அவரு, அவர் பேச்சை கேட்டு குடிச்சிட்டு வந்தோம், வையெல்லாம் வச்சு தும்சம் பண்ணுது அப்படின்னு நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடாது. அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1 ஹவர் முன்னாடி குடிக்கணும். வீட்டில் இருக்க போனீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் லீவ் டைம்ல பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த டமால் டுமில் பொய் பொய் கிங் இது மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து நீங்க தப்பிக்கலாம். தென்றல் காற்றே கொஞ்சம் வீசு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, எந்த ஸ்மெல்லும் வராது. ரிலாக்ஸா உங்க பொழுதை நீங்க கழிக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம். அதான் முக்கியமான விஷயம். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆஹா, மாத்தி சொல்லிட்டேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா புதுசா சில பேர் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஒரே குசு மேட்டரில் போய் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தெளிவாயிட்டீங்களா? அப்படியே குசுவோட நினப்போடயே போயிடாதீங்க. நம்ம வீடியோவை கண்டிப்பாக லைக்கும் போட்டுருங்க. அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் போய் நம்ம பதிவெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும்.
இதே மாதிரி நல்ல ஒரு தகவலோட நாளை 6 to 7க்குள்ள உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.